காலை வணக்கம். இப்போ பெரும்பாலும் என்னென்னா, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப நாளாக இருக்கும். அது வந்து யாருக்கு டைட்டில் இருக்குன்னு தெரியாது. இவங்க வந்து ஆக்குபேஷனில் இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க ஃபோர் ஃபாதர்ஸ் யாராவது லீஸுக்கு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் ஓனர் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு இருப்பார். இவங்க வந்து ரெக்கார்டெல்லாம் அந்த காலத்தில் ஈஸியாக பேர் மாற்றம் பண்ணி இவங்க வச்சுருப்பாங்க. அப்போ அப்பா என்ன செய்வாருன்னா, அப்பாவோ அண்ணனோ தம்பிங்கிட்டேருந்து ஷேரு செட்டில்மெண்ட் டீடு எழுதி வாங்கிப்பாங்க. அவர் எழுதி கொடுத்துட்டா இவர் ஓனர் ஆகிடுவார். சப்சிக்வெண்ட்டாக ஒரிஜினல் ஓனர் வந்து அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அதில் வந்து இந்த செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்தவங்கள கூட அக்யூஸ்டாக சேர்த்துருவாங்க. ஸோ அது சம்மந்தமாக ஒரு வழக்கு. இது ரொம்ப முக்கியமான வழக்கு. இதில் வந்து எ- ஞானாயுதம் Joseph and another versus Superintendent of Police and another, Gnanayutham Joseph and another v Superintendent of Police and another, two thousand twenty three two two thousand twenty three two T N L R Tamil Nadu Law Reporter five forty six, Madras Madurai Bench. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ ஒன்று வந்து ஏ ஏ ஏ ஏ டூக்கு வந்து செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்துருந்தாலும் ஏ ஒன்று வந்து ஏ டூவோட பையன். அப்படி வெறுமனே எழுதி கொடுத்ததுனால அது வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஆகாது. அவர் அந்த டாக்குமெண்ட்டை டேம்பர் பண்ணி, ஒரிஜினல் டாக்குமெண்ட் டேம்பர் பண்ணி, அதில் இன்வால்வ் ஆகி இருந்து இவர் செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்துருந்தாருனா தான் சீட்டிங் வரும். இப்படி வெறுமனே செட்டில்மெண்ட் டீடு எழுதி கொடுத்ததுனால சீட்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏ ஒன்று இந்த அவர் மேலே போட்ட அந்த ஃபோர் டுவெண்ட்டி கேஸை வந்து ஃபோர்ஜரி அண்ட் சீட்டிங்கை இங்கே மதுரை பெஞ்ச் வந்து குவாஷ் பண்ணியிருக்கு. நல்ல கேஸு. உங்கள் வழக்கு நடத்துறதுக்கு உதவும், குவாஷ் பண்ணுறதுக்கும் உதவும். பார்த்துக்குங்க. ஞானாயுதம் Joseph and another Superintendent of Police and another, two thousand twenty three two Law Weekly Tamil Nadu Law Reporter five forty six, Madras Madurai Bench. Okay.